வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை சந்திப்பு உடையார்பட்டியில் யாதவர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ வண்டிமலைச்சி அம்மன் திருக்கோவில் கொடை விழா 5/8/2024 முதல் 7/8/2024 வரை 3 நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. 6/8/2024 தேதியன்று காலை 7 மணிக்கு பால்குடம் எடுத்து திருக்கோவிலில் இருந்து கிளம்புதல், காலை 8 மணிக்கு சிந்து பூந்துறை ஆற்றங்கரை பிள்ளையார் கோயிலிலிருந்து பால்குடம் கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. காலை 8:30 மணிக்கு சக்தி ஹோமம், காலை 11:15 மணிக்கு வண்டிமலைச்சி அம்மனுக்கு அபிஷேகம், மதியம் 12 மணிக்கு மதிய கொடை மற்றும் பிரசாதம் வழங்குதல், மாலை 4:45 மணிக்கு மேல் மஞ்சள் பால் பொங்கல் வைத்தல், மாலை 5:45 மணிக்கு மேல் கிரக குடம் எடுத்து திருக்கோவிலில் இருந்து கிளம்புதல், மாலை 6:30 மணிக்கு மணிமூர்த்தீஸ்வரம் தாமிரபரணி நதிக்கரையிலிருந்து கிரக குடம் எடுத்து வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இரவு 9:30 மணிக்கு அலங்கார பூஜை, இரவு 12 மணிக்கு சாமக்கொடை ஆகியவை நடைபெற்றது. விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை உடையார்பட்டி யாதவர் சமுதாயம் மற்றும் விழா கமிட்டியார் செய்திருந்தார்கள்.
ஆமா.
அது மட்டுமல்ல.
சரி.
அம்மா ஏ பார்வதி,
அடியே பார்வதி,
அந்த நாகக்கண்ணி வெண்கொடிக்கு குழந்தை வரம் கொடுக்கணுமானால் ஆண்டவனே, அவளுக்கு குழந்தை வரம் கொடு.
என்ன?
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.